என்ன பாத்திரத்தை போட்டு பொடற வர பொடக்கி என்ன கோவனால எங்க கட்ட விட்டுட்டேன்னு அதக்கே பாத்திரத்தை குட்டி குட்டி பொடக்கி அம்மா நீங்க தான் மகாராணி ஆச்சே எப்போ எழுந்திருச்சு வர்றியே நாங்க காத்துக்கிடோம் அங்க ஒரு சம பாத்திரம் கிடக்குது அது வெளக்காம இப்படி நார் நார் கிடக்குது உங்களது இப்ப எழுந்திரிங்க அவங்க வேலக்கு என்ன பண்றமா வேலக்கு அனுப்பிட்டு வந்து பாத்திரத்தை கழுவே அதுக்குள்ள என்ன அவசர உங்களுக்கு அம்மா தாய் நீங்க மெதுவா வர்றியே நாங்க அதுவரைக்கும் இந்த பாத்திரத்தை அப்படியே போட்டு வச்சிருக்கணும் நான் பாத்திரத்தை கழுவட்டேன்னு சொல்லி வந்து கழுவுதேன்னு சொல்லி அதுக்குள்ள ஏன் இவ்ளோ கோவட்றியே அம்மா நீ எப்போ வர

ஒண்ணு ஒண்ணா சொல்லிக் கொடுத்து என் மவனையும் மவனையும் பிரிஞ்சு ஏன் ரெண்டு பேரு அக்கா தமிச மாட்டேன் தோலையா நான் தம் உனக்கு மௌகனையும் மௌனையும் பிரிஞ்சு அங்க தம்பியும் பிரிஞ்சு மாட்ட இங்க போறாரு இங்க வீடுங்க போறாரு நான் இருக்குது உங்களுக்கு கஷ்டமா இருந்தா இல்ல போனவரை உங்களுக்கு நிம்மதியான நீங்க உங்க மொபான் அம்மேன்னு எல்லாரும் சந்தோஷமா இருக்க நான் எங்க அம்மா வீட்டுங்க போறாரு பா ஹா அப்படின்பாய் நீ நீங்க நீ என்ன நினைச்சி என் மௌன் டம்ப லிஃபோன போட்டு கேளா உங்க அம்மா சண்டைக்கு வந்துட்டா பாத்தா அதை விட்டு உடனே